கேலி நடப்பது யார் மீது? பாபாஜி சொல்வார், காற்று தூள மட்டுமே தூக்கும், பர்வதத்தை எட்டவே முடியாது. உன்னை கேலி பண்றவங்க உன் மதிப்பு எவ்வளோன்னு பார்க்கறது இல்ல, அவங்க தங்கள் மதிப்பு எவ்வளோ குறைஞ்சிருக்கேன்னு காட்டுறாங்க. கேலி வர்றதுன்னா நீ ஒரு லெவல் மேல போயிட்டே இருக்கேன்னு ப்ரூஃப். அன்புள்ள மனசுக்கு கேலி வராது, ஒளி உடையவரை இருட்டு மட்டுமே துரத்தும். இஞ்சி உன்னை காயப்படுத்த முடியாதவர்கள் என்ன செய்வாங்க? பாபாஜி வரிகள். கூர்மையான வாளை நேராக எதிர்கொள்ள முடியாதவன் தான் அதை பற்றி பின்னால பேசுவான். அதுதான் அவங்க நேருக்கு நேர் உன் முகத்துல உன்னை தாழ்த்த முடியல, அதனாலதான் பின்னால கேலி, கிண்டல், நிந்தனை. ஏ பாபாஜி சொல்வார், நீ யாரையும் காயப்படுத்தவில்லை, ஆனால் உன் முன்னேற்றம் அவர்களின் காயங்களை நினைவூட்டுகிறது. அவங்க காயம் பொறாமை அவங்க மருந்து, அவமதிப்பு அவங்க பயம், நீ வளர்றது. என்ன தாசையானும் ஒன்னு எதிர்த்தாக்காதே. ஏன்னா கழுத்தில்லாத பாம்பை பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க. அதுதான் நீ பதில் சொன்னா நடக்கும். நீ வேல்யூ கொடுக்கறே. ரெண்டு, கோபப்படாதே. பாபாஜி சொல்வார், கேலிக்கு கோபம் காட்டுறவன் அவனுடைய பலத்தை விட்டு விட்டான். மூன்று, ஹரிநாத் பாபாஜி சம்பவம். ஒரு நாள் பாபாஜியிடம் ஒருவர் வந்து சொன்னார், என்னை எல்லோரும் கேலி பண்றாங்க, மனசு உடைஞ்சிருக்கு. பாபாஜி அமைதியா அவனை பார்த்து சொன்னாரு, கேலி உன்னை தொடு முன்னு நீ முன்பே சரிந்து போயிட்டே. நீ வெட்கப்பட வேண்டியது கேலி வந்ததுக்காக அல்ல, அதை நம்பியதுக்காக. அவன் அழுதான். அன்னிக்கு பிறகு யாராவது கேலி பண்ணினா அவனுக்கு ஒரே ஒரு நினைப்பு, இதெல்லாம் எனக்கு பொருந்தாத குப்பை. ஆள் அதுக்கப்புறம் பெரிய ஆபீசர் ஆயிற்று. நான்கு, மிகப்பெரிய பாபாஜி வரி. உன்னை அவமதிக்கிறவன் உன் உயரத்தை அறிந்தவன்தான். வெறுப்பை போராடு, கேலிய ஊட்டச்சத்து மாதிரி உபயோகி. நீ உயர்வது அவன் தண்டனை. வெற்றிதான் மிகப்பெரிய பழிவாங்கல். அதை அவர்களுக்கு காட்டிவிட்டு முன்னே போ. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.